பிரிவினை தவிர், ஒன்றுபடு, வென்றுக்காட்டு என்ற முழக்கத்தோடு தமிழ்நாட்டில் அடியெடுத்து வைத்து பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு, அநீதிக்கு எதிரான போராட்டம், கல்வி வளர்ச்சியில் புதிய புரட்சி என தேவரின மக்கள் மட்டுமல்லாது பிற சமூக மக்களாலும் போற்றப்படும் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் நிறுவன தலைவர் அருமை அண்ணன் கே என். இசக்கி ராஜா தேவர் அவர்களின் ஆணைக்கிணங்க தேனி மாவட்டத்தில் வாரம் நூறு உறுப்பினர் சேர்க்கை முகாம் தேனி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. அவ்வாறு நடைபெறும் கூட்டத்தில் தேனி மாவட்ட பொதுச் செயலாளர் மு. மணித்தேவர், மாவட்ட செயலாளர் மும்மூர்த்தி தேவர் கலந்து கொண்டு அந்தந்த பகுதிகளில் நடைபெறும் நிறை குறைகளை கேட்டறிந்து மக்கள் பிரச்சனைகளை தீர்க்கும் முகாமாகவும் இருந்து வருகிறது. அதேபோன்று இந்த வார உறுப்பினர் சேர்க்கை முகாம் அழகாபுரியில் வருகின்ற பன்னெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு மணிக்கு நடைபெறுகிறது. பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தை நேசிக்கக்கூடிய உறவுகள், இணைய விருப்பம் உள்ளவர் மற்றும் பிஎம்டி நிர்வாகிகள் தவறாது கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தேனி மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு அணி.